குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது முதல் தந்திரத்தின் கீழ் வரும் மகளிர் இழிவு என்ற தலைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும். மகளிர் இழிவு, அதாவது பொது மகளிரின் இழிவு. பாடல் இருநூற்றி நான்கு. வெளி தோற்றத்தில் மயங்கக்கூடாது. இலைநல ஆயினும் எட்டி பழுத்தால் குலைநல ஆம் கனி கொண்டு உணல் ஆகா முளைநலம் கொண்டு முறுவல் செய்வார் மேல் விலக்குறும் நெஞ்சினை வெய்து கொள்ளீரே. இலைநலம் அப்படின்னா இலையின் அழகு, குலைநல வாங்கனி அப்படின்னா குலை அழகு உடைய அழகுடைய குலையாய் விளங்கும் எட்டி பழம் அப்படின்னு அர்த்தம். முறுவல் அப்படின்னா புன்னகை. எட்டி என்பது மிக்க அழகுடன் விளங்கினாலும் அதை தின்றால் உயிருக்கு ஊறு உண்டாகும். அத்தகைய அழகே பொது மங்கையர் அழகு அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்லப்பட்டிருக்கும் பாடல்கள். இலை முதலானவற்றால் அழகுடையதாயினும் எட்டிப்பழம் குலையாய் பழுத்தாலும் அக்குலையில் கவர்ச்சியுடைய பழத்தை பறித்து உண்ணுதல் இயலாது. அதுபோல் கொங்கை அழகை காட்டி புன்முறுவல் செய்பவர் மீது அவரது கவர்ச்சியிலே ஈடுபடாது விலகுதல் வேண்டும். அம்மங்கையரிடம் செல்லும் மனதையும் கடிதல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் இருநூற்றி ஐந்து. மங்கையர் அன்பு மறையக்கூடியது. மனை புகுவார்கள் மனைவியை நாடில் சுனை புகு நீர் போல் சுழித்துடன் வாங்கும் கனவது போல கசித்தெழும் இன்பம் நனவது போலவும் நாட ஒண்ணாதே. மனை புகுவார் அப்படின்னா பொது மகளிர் வீட்டில் புகுபவர், நாடில் அப்படின்னா விரும்பினால், சுனை புகு நீர் அப்படின்னா சுனையில் புகும் நீர், வாங்கும் அப்படின்னா இழுத்து சிக்க வைக்கும், கசிந்தெழும் இன்பம் அப்படின்னா சிறிய இன்பம், நனைவது போல அப்படின்னா உண்மையானதை போல அப்படின்னு அர்த்தம். அயலார் மனையில் புகுபவர் அந்த மனைக்குரிய மங்கையை விரும்பினால் மலைச்சுனையில் புகும் நீர் மூழ்குபவரை தன் குழிக்குள் சிக்க வைக்கும். அதுபோன்று கனவு போல அந்த மங்கையரிடம் சிறிதாய் ஏற்படும் அன்பை நனவை போன்று உண்மையானது என்று விரும்பக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் இருநூற்றி ஆறு. பொது மங்கையரின் இயல்பு. இயலுறும் வாழ்க்கை இளம்பிடி மாதர் புயல் உறும் புல்லின் புணர்ந்தவரேயினும் மயல் உறும் வானவர் சார இரும் என்பார் அயல் உற பேசி அகன்று ஒழிந்தாரே. இயல்னா அழகு, இலக்கணம் அப்படின்னு சொல்லலாம். இளம் பிடி அப்படின்னா இளைய பெண் யானை, புயலுறும் புல் அப்படின்னா மழையை பெற்ற புல், புணர்ந்தவர் அப்படின்னா தழைக்க செய்தவர், மயல் உறும் அப்படின்னா மயக்கத்தை உடைய பொது மகளிர் முதலில் தம்மிடம் வந்து புணர்ந்தவரை தேவர் வர நீவீர் வெளியே இருங்கள் என்று கூறி வெளியே அனுப்பி விடுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதாவது அழகை உடைய வாழ்வு பொருந்திய இளைய பெண் யானையை போன்ற பெண்கள் மழையை கண்ட புல்லை போன்று தலைத்திருந்தாலும் மயங்கிய தேவரை போன்றவர் வந்து பொருந்தினால் முன்னமே தம்மை புணர்ந்தவரை வெளியே இருங்கள் என்று கூறிவிடுவார்கள். மேலும் குறிப்பு சொல்லால் வெளியேறும்படியும் கூறுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் இருநூற்றி ஏழு. ஞானியர் முடிவு. வையகத்தே மடவாரொடும் கூடி என் மெய்யகத்தோறும் வைத்த விதி அது கையகத்தே கரும்பாலையின் சாறு கொள் மெய் அகத்தே பெரும் வேம்பது ஆமே. பொது மங்கையரின் இன்பம் இனிமையும் கசப்பும் கொண்டது. அதாவது முதலில் இனிமை உடையதாய் பின்பு கசப்புடையதாய் விளங்கும். உலகத்தில் மங்கையருடன் புணர்வதால் என்ன பயன் உண்டாகிவிடும்? மெய் பொருளை உள்ளத்தில் உணர்ந்த ஞானியரும் விதியாய் உரைப்பது அதுவே ஆகும். அம்மங்கையர் புணர்ச்சி புறத்தே ஆலை கரும்பினது சாறு போல் இனிமையாய் இருந்தாலும் உள்ளே பெரிய வேம்பினை போல் கசப்பை உடையதே ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் இருநூற்றி எட்டு. மங்கையர் மீது ஆசை கொள்பவர் அழிவர். கோழை ஒழுக்கம் குளமோடு பாசியில் ஆழ நடுவர் அளப்பு உருவார்களை தாழத் துடக்கி தடுக்க கில்லாவிடில் போழை நுழைந்து அவர் போகின்றவாறே. கோழைனா சுக்கிலம், ஒழுக்கம்னா ஒழுக விடுதல், பாசிமோடு குளம் அப்படின்னா அழுக்குடைய பெண் குறி, அளப்புறுதல் அப்படின்னா இன்பமடைதல், பூழைனா சிறிய வழி, தாழ அப்படின்னா தடைபட, தடுக்க கில்லாவிடின் அப்படின்னா தடுக்காது போனால். ஆடவர் தம் சுக்கிலத்தை பாசி படிந்த மங்கையர் கருங்குழியில் ஆழ நடுவார்கள், இன்பத்தை அடைவார்கள். அவரை தடுத்து நிறுத்தாவிட்டால் மறைவாக செல்லக்கூடிய சிறிய வாயிலில் நுழைந்தாவது போய் கெட்டு அழிவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வறுமை, அதாவது நல்குரவு என்ற தலைப்பின் கீழ் வரும் பாடல்கள் அதற்கான விளக்கம் பற்றின வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.